அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க. இந்த கார்த்திகை தீபம் அது எதுக்காக ஏற்றுறோம், என்ன காரணம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. ஒரு நாள் வந்து படைத்தல் தொழிலை செய்கிற பிரம்மாவும் காத்தல் தொழிலை செய்கிற விஷ்ணுவும் யார் பெரியவன் அப்படின்னு வாதாடி ரொம்ப வருஷமாக சண்டை போட்டுகிட்டே இருந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த தேவர்கள் வந்துட்டு பிரம்மாவும் விஷ்ணுவும் இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட போய் முறையிடுறாங்க. அப்போ வந்து சிவபெருமான் வந்து பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் நடுவில் வந்து ஒரு ஜோதி வடிவமாக உருவாகிறாரு. அப்போ உருவாகி அடியும் முடியையும் யார் முதல்ல பார்க்குறாங்களோ அவங்க தான் உலகத்தில் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசரீரி வந்து சொல்லுதுங்க. உடனே விஷ்ணு பகவான் வந்துட்டு தன்னை வந்து வராக ரூபம் எடுத்து நான் வந்து அடியை கண்டுபிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேகமாக வந்து அடியை நோக்கி போயிட்டே இருக்காருங்க. பிரம்மா வந்துட்டு நான் வந்து முடியை கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னப்பறவையாக உருவெடுத்து அவர் மேலே பறந்து வேகமாக போயிட்டு இருக்காங்க. இப்போ ஜோதி வந்து தீப்பொறியாக மாறி பூமிக்கடியில் ரொம்ப ஆழமாக போயிட்டே இருக்குங்க. அதே மாதிரி மேலேயும் வந்து ஜோதி வந்து வளர்ந்துக்கிட்டே போயிட்டு இருக்கு. ரொம்ப வருஷமாக வந்துட்டு ரெண்டு பேரும் அடியும் முடியையும் காண முடியாமல் தேடிக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்துட்டு பிரம்மதேவர் வந்து மேலே போயிட்டு இருக்கும்போது தாழம்பு ஒன்று கீழே இறங்கி வந்துட்டு இருக்குங்க. அப்போ அதை பார்த்து பிரம்மதேவர் வந்துட்டு கேட்குறாரு, நீ எங்கிருந்து வர அப்படின்னு சொன்னோடனே, இந்த மாதிரி நான் சிவபெருமானோட தலைமுடியிலிருந்து நான் வரேன் அப்படின்னு சொல்லி தாழம்பூ சொல்லுங்க. அப்போ இந்த தீப்பொறி வந்து எங்கிருந்து வருதுன்னு தாழம்பூ கிட்ட கேட்கும்போது தாழம்பூ சொல்ல, அது எனக்கு தெரியாது, நான் பல வருஷமாக வந்துட்டு இந்த மாதிரி சிவபெருமானோட அடியை தேடிட்டு நான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்து தாழம்பூ சொல்லுங்க. பிரம்மதேவர் வந்து தாழம்பூ கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி ஜோதியோட தொடக்கத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு நீ வந்து சாட்சி சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தாழம்பூ வந்து சரின்னு சொல்லிடுது. பிரம்மதேவர் வந்துட்டு கீழே வந்து இந்த மாதிரி வந்து விஷ்ணு கிட்ட சொல்கிறேன், நான் வந்து இந்த மாதிரி வந்து ஜோதியோட முடியை நான் கண்டுபிடிச்சிட்டேன், எங்கே தொடங்குது அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது விஷ்ணு பகவான் அதை நம்ப மாட்டாரு, எதிர்ப்பாருங்க. அப்போ வந்துட்டு ரெண்டு பேர் சண்டை வரும்போது தாழம்பூ வந்து சொல்லி, ஆமாம் நான் வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லி தாழம்பூ வந்து சாட்சி சொல்லுங்க. உடனே வந்துட்டு சிவபெருமான் உருவம் மாறி தாழம்பூவை வந்துட்டு இனிமேல் உனக்கு வந்து பூஜை, ரெண்டு பேருமே பொய் சொன்னதுனால தாழம்பூக்கு வந்து பூஜையில் இடம் இல்லை, அதே மாதிரி பிரம்மாவுக்குமே வந்துட்டு எந்த கோயிலையுமே வந்துட்டு உருவம் சிலை இருக்காது, கோயிலே இருக்காது தனியாக அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்குமே சாபம் விட்டுருவாங்க. உடனே வந்துட்டு பிரம்மாவும் விஷ்ணுவும் அவங்க பண்ண தப்பை வந்து உணர்ந்து அடிபணிந்து அந்த நிமிஷமே வந்துட்டு சிவபெருமான் கிட்ட கேட்குறாங்க, நாங்கள் பார்த்த வந்து ஜோதி ரூபத்தை வந்துட்டு எல்லாருமே வந்து பார்த்து அவங்க வந்துட்டு பயன் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட வந்துட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறாங்க. அப்படி வந்து சிவபெருமான் காட்சி தந்த நாள் தான் வந்து திருக்கார்த்திகை நாளாக வந்து திருவண்ணாமலையில வந்து ஜோதி ரூபமாக சிவபெருமான் வந்துட்டு உலகில் எல்லா ஜீவராசிகளுக்குமே வந்துட்டு காட்சி அளிக்கிறாரு, ஜோதி வடிவமாக காட்சி அளிக்கிறாரு அப்படிங்கிறது வந்து ஒரு புராண கதைங்க. இன்னொரு புராண கதை என்ன அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதத்தன்னைக்கு தாங்க வந்துட்டு முருகப்பெருமான் வந்து சிவபகவானோட நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்திருப்பாருங்க. சரவண பொய்கையில 6 குழந்தையா இருந்தப்ப அந்த 6 குழந்தையும் வந்துட்டு 6 கிருத்திகை பெண்கள் வந்து வளர்த்துட்டு இருந்திருப்பாங்க. கார்த்திகை நாள் அன்னைக்கு வந்து முருகப்பெருமானை வளர்த்த அந்த கார்த்திகை பெண்களை எல்லாருமே வந்துட்டு வானில் நட்சத்திரங்களா மாறின நாளே வந்து திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு புராணம் சொல்லுதுங்க. கார்த்திகை தீபத்தன்னைக்கு திருவண்ணாமலையில சாயந்தரம் 6 மணிக்கு வந்துட்டு விளக்கு வச்ச உடனே வந்துட்டு நம்ம வீட்டில் வந்துட்டு நம்ம விளக்கு வைக்க ஆரம்பிச்சிடலாங்க. 27 விளக்கு ஏற்றலாங்க.
27 விளக்குமே வந்துட்டு 27 நட்சத்திரங்களை வந்து குறிக்கிறதுனால எல்லா சௌபாக்கியமும் கிடைச்சி வாழ்க்கையில் நல்லா வந்து வளம் பெற முடியும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுதுங்க. 27 விளக்கு ஏற்ற முடியல அப்படின்னாலும் ஒற்றைப்படையில் 9 விளக்காவது ஏற்றி வழிபடலாங்க. எல்லாருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த ஸ்டோரியை வந்து சொல்லுங்கள். நம்ம எதுக்காக வந்துட்டு கார்த்திகை தீபம் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத கட்டாயமாக வந்து அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்க.
திருக்கார்த்திகை தீப வரலாறு தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களுமே தெரிஞ்சு பயன்பெறட்டுங்க.
நான் இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸ்லாம் சொல்லியிருப்பேங்க. புது விளக்கை வாங்கி அதை நல்லா வந்து ஒரு 24 ஹவர்ஸ் வந்துட்டு ஊற வச்சு தனியாக தண்ணியெல்லாம் தொடச்சி ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தென் வந்துட்டு அந்த ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு யூஸ் பண்ண விளக்கெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாமே வந்துட்டு ஹாட் வாட்டரில் போட்டிங்க அப்படின்னா அதில் இருக்க ஆயில், அதுக்கப்புறம் வந்து மஞ்சள், குங்குமம் எல்லாமே தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக ஒரு டிட்டர்ஜென்ட் போட்டு வாஷ் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்துட்டு திரி வந்துட்டு நம்மளுக்கு வந்து காற்றுல வந்து சீக்கிரமாக வந்து அணைஞ்சு போயிடும். அப்படி அணைஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக திரியில் வந்து நெயில் பாலிஷ் வந்து டிப் பண்ணி இல்லாட்டி வந்து நெயில் பாலிஷ்க்கு வந்து பெயிண்ட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பற்ற வைக்கிறதுக்கும் சரி, தென் வந்து காற்றுல அணையாமலும் இருக்குங்க. அடுத்தது வந்துட்டு ரொம்ப அவசர அவசரமாக வந்துட்டு நம்ம விளக்கு பற்ற வைக்கிறதுக்கு திரியை வந்துட்டு நல்லா ஆயில் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக விளக்கு பற்றிடலாங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சுன்னா ட்ரை.